Hi, welcome back to my channel Rameshkalaofficial. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சிவகாசிக்கு தாங்க வந்திருக்கோம். ஆமாங்க, சிவகாசியில் பட்டாசு வாங்குறதுக்காக வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்சரா ட்ரேடர்ஸ்க்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவகாசி பஸ் ஸ்டாப்க்கு பேக் சைடில் தாங்க லொக்கேட் ஆயிருக்குது. அட்ரஸ் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு மேலே ஸ்க்ரீன்ல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா அவங்களே வந்து பிக்கப் பண்ணிப்பாங்க. வாட்ஸ்அப் மூலமாகவும் கிராக்கர்ஸ் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா கேட்லாக் சென்ட் பண்ணுவாங்க. ப்ரைஸ் டீட்டெயிலோட நீங்கள் வந்து தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாங்க. நாங்கள் வந்து பட்டாசு கடைக்கு போனோம் அப்படின்னு சொல்கிறத விட ஒரு கடலுக்கு தான் போகணும்னு சொல்லணுங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. இப்போ வந்திருக்க எல்லா புது புது கிராக்கர்ஸுமே இவங்ககிட்ட அவைலபிளாக இருந்துச்சுங்க. நான் இப்போ கையில் வச்சிருக்க கிராக்கர்ஸ்க்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி இந்த பேங்குங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெடிச்சதுக்கப்புறம் பணமழையாக கொட்டுமாங்க. நிஜமான பணம் இல்லை, பேப்பர் காசுக்கு வந்து கொட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஷாட் 5 கலர்ஸில் வெடிக்கும்னு சொன்னாங்க. 5 கலர்ஸில் ஷவர் மாதிரி வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து காருங்க. இது பற்ற வச்சு விட்டோம் அப்படின்னா இதுலேயுமே ஷவர் மாதிரி வரும். அதுக்கப்புறம் நம்ம விளையாடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் குழந்தைங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பேட் அண்ட் பாலுங்க. பேட் அண்ட் பால் இது எல்லாமே இந்த வருஷம் வந்து ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பீகாக். பீகாக்லேயே சின்னது பெருசு அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு வெரைட்டி இருந்துச்சுங்க. பெருசு வந்து நிறைய ஒரு 5-6 பூ வர மாதிரியும் அந்த மாதிரி சின்னது வந்து கம்மியாக வர மாதிரி இருந்துச்சுங்க. கையில் வச்சிருக்கிறது வந்து பேப்பர் பாம்புங்க. பேப்பர் பாம்பில் ½ கேஜி 1 kg அப்படின்ட்டு இருக்குங்க. 1 kgயில் வந்து நிறைய பேப்பர் வரும் வெடிச்சதுக்கப்புறம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சின்னதில் வந்து கம்மியாக பேப்பர் வரும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மியூசிக் டோரா சிங்கர் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்தீங்கன்னா வெடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டு பாடுற மாதிரி ஒரு சிங்கிங் சவுண்ட் வரும் அப்படின்னாங்க. நெக்ஸ்ட் வந்து மேஜிக் வேர்டுங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மத்தாப்பு எப்படி சுற்றுவோம் அது மாதிரியே தாங்க பிக் சைஸ் ஃபவுண்டைன் வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த யானைக்குட்டியை பற்ற வச்சு விட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட கொம்பு ரெண்டு பக்கம் இருக்குல்ல, அந்த கொம்புல இருந்து ஃபவுண்டைன் வரும். அந்த மாதிரியான கிராக்கர்ஸ் இது. அடுத்து இந்த ஸ்ட்ராபெரியில் மேலே ஒரு ஹோல் மாதிரி இருக்குது, அதை பற்ற வச்சு விட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஃபவுண்டைன் வருங்க. அடுத்து இந்த ஈமு கோழி தாங்க. இந்த ஈமு கோழியில் வந்து பற்ற வச்சு விட்டோம் அப்படின்னா அது வந்து முட்டை போடுற மாதிரி இருக்கும், முட்டை போடும் ஃபவுண்டைன் வந்ததுக்கப்புறம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்னது பம்கின். இதுவுமே நம்ம மேலே ஃபயர் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபவுண்டைன் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஸ் கோனுங்க. இது வந்து ஐஸ்கிரீம் மாதிரியே கையிலேயே பிடிச்சிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னு பிஸ்டலுங்க. பிஸ்டல் 5G ஆமாம் இது. அதுக்கடுத்து 4 வீல் காரு. இது எல்லாமே ஃபவுண்டைன் டைப்பில் தான் வாங்கியிருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் குட்டீஸ் 2 பேர் குட்டீஸ்க்காக தான் சிவகாசிக்கே வந்தாங்க பட்டாசு வாங்குறதுக்கு. போன டைம் வந்து ஆன்லைன்லேயே ஆர்டர் போட்டோம். அது வந்து என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் லேட்டாக ஆர்டர் போட்டோம் அப்படின்றனால நிறைய பொருள் வந்து மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கு பதில் குட்டி குட்டியாக நிறைய போட்டிருந்தாங்க, அதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த டைமு நேராகவே நம்ம விசிட் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த டைமு அப்சரா கிராக்கர்ஸ்க்கே வந்துட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பட்டாசு வந்து நான் எடுத்திருக்கேன். அதெல்லாமே நான் வந்து டெமோ உங்களுக்கு காட்டுறேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்சல் வந்துடட்டும். வந்ததுக்கப்புறம் நாங்கள் டெமோ பண்ணி காட்டுறோம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம். இப்போ வந்து எங்களுக்கு தேவையான கிராக்கர்ஸ் எல்லாமே எடுத்தாச்சுங்க. ஓரளவு எல்லாமே எடுத்து முடிச்சதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு வந்து இங்கே இருக்க ஒன்று ஒன்றா எடுத்துட்டு, அதனால தான் நான் எடுத்து எடுத்துட்டு திரும்பவும் செல்ஃப்லேயே வைக்கிறேன். இங்கே கடையில் ஸ்டாக் தீர தீர குடோன்ல இருந்து எடுத்துகிட்டு வராங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த கடையோட ஓனருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் வீடியோலாம் எடுக்க முடிஞ்சுங்க. ஏன்னா நிறைய கூட்டமாக இருந்தாங்க. நாங்கள் போனதுக்கு அப்புறமே ஒரு 10-20 கஸ்டமர் கிட்ட வந்துட்டாங்க. இதுதான் நாங்கள் வாங்கின கிராக்கர்ஸு. அதை வந்து இப்போ தான் பாக்ஸ் போட்டுட்ருக்காங்க. கொரியர் வந்து அவங்களே வச்சு விட்டுருவாங்க. கொரியருக்கு வந்து அவங்கவுங்க ஊருக்கு எப்படி சார்ஜோ அதுக்கு ஏற்ற மாதிரி பேமெண்ட் பண்ணிக்க வேண்டியதாங்க. எங்களுக்கு வந்து அரௌண்ட் 10,000 கிட்ட வந்துச்சு. பில் போட்டுட்ருக்காங்க. போட்டதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பே பண்ணிட்டாங்க. பே பண்ணதுக்கப்புறம் அவ்வளோதாங்க, நாங்களும் கடையை விட்டு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. ரமேஷ் கலா அஃபிஷியலுங்கிற சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம வெயிட் பண்ணுங்க. இதுல நிறைய பட்டாசு வந்து நான் எப்படி வெடிக்கணும் அப்படின்றதெல்லாம் சொல்லலை. நெக்ஸ்ட் அன்பாக்சிங் வீடியோவில் கண்டிப்பாக அதெல்லாமே கொடுக்குறேன். Coming soon unboxing video. Thank you all.